ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கனுடைய பங்கு பெற்றுதலோடு யாழ்ப்பாணம் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டமானது இன்றைய தினம் யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்திலே இடம்பெற்று வருகின்றது. அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அதுபோல முக்கியமான திணைக்களங்களுடைய அதிகாரிகள் உட்பட பலர் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இதன்போது பல்வேறு முக்கிய விடயங்கள் தொடர்பிலே ஆராயப்பட்டு வருகின்றது. அது தொடர்பான காட்சிகளை தற்போது.
இருப்பதாலே தொடர்பு கொள்வதிலே இடர்பாடு இருக்கின்றது. ஆகவே நாங்கள் அதை நீதிமன்றத்திலே அதற்குரிய நடவடிக்கை எடுத்து தொடர் நடவடிக்கை எடுத்து காணியை கைய நடவடிக்கை எடுக்கக்கூடிய ஏற்பாடு இருக்கின்றது சார்.
ඕන සර් හය දෙනා ඉදිරියට වෙලා තියෙනවා.
හොස්පිටල් තමයි යන්න ඕනේ සර්. තමයි යන්න ඕනේ.
හය දෙනා ඉදිරියට වෙලා අනිත් අයගේ වටිනාකම ඕන නම් උසාවියට දැනුවත් කරලා අවසන් කරන්න පුළුවන්.
වැඩ අවසන් වැඩ අවසන්. දැන් වැඩ අවසන් මන්ත්‍රී හඳලා අවසන්.
තාම නෑ සර්. තාම නෑ.
அடுத்ததாக வன ஜீவராசிகள் திணைக்களத்தினுடைய விடுவிக்கப்பட வேண்டிய காணிகள் அடிப்படையிலே எங்களுடைய மாவட்டத்திலே எழுபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி எட்டு ஏக்கர் காணி வன ஜீவராசிகள் திணைக்களத்திலே இருக்கின்றது. இதிலே நாங்கள் தற்போது ஏற்கனவே மக்கள் குடியிருந்த காணிகளாக அல்லது மக்கள் வசித்த காணிகளாக பதினாறாயிரத்தி நூற்றி எழுபத்தொரு ஏக்கர் காணிகள் மட்டுமே அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றன. ஆகவே அவற்றையும் விடுவிக்கப்பட வேண்டிய தேவைப்பாடு இருக்கின்றது. இது ஏற்கனவே நீண்ட காலமாக பொதுமக்கள் தங்களுடைய வாழ்விடங்களையும் தங்களுடைய வாழ்வாதார செயற்பாடுகளை விவசாயம் உட்பட செயற்பாடுகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே நாங்கள் உண்மையிலே அதில் மிக குறுகிய அளவு எங்களுடைய பிரதேச செயலாளர்களுடைய மேற்பார்வையில் நாங்கள் நேரடியாக சென்ற இடத்திலே ஆக பதினாலு ஆயிரம் ஏக்கர் மட்டுமே நாங்கள் கேட்டிருக்கிறோம். மிகுதி ஐம்பத்தி எட்டாயிரம் ஏக்கரை வனவள ஜீவராசிகள் திணைக்களம் தொடர்ச்சியாக தங்களிடத்திலே பேணுவதோடு முதல் எங்களுக்கு பதினாலாயிரத்தி எழுநூற்றி நூற்றி எழுபத்தொரு ஏக்கரை நாங்கள் விடுவிப்பதற்கு கேட்டிருக்கின்றோம். அதே வேளையிலே வனவள திணைக்களத்தினுடைய காணிகளாக ஐயாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூற்றி ஏழு ஏக்கர் காணப்படுகின்றது. அதில் ஆக குறைந்த அளவிலே முன்னூற்றி தொண்ணூற்றி ஏழு ஏக்கர் காணியை மட்டுமே பொதுமக்கள் ஏற்கனவே கடந்த காலங்களிலே அவர்களுடைய வசிப்பிடங்கள் வாழ்விடங்கள் இருந்த காணிகளை அடை மட்டும் அடையாளப்படுத்தி முன்னூற்றி தொண்ணூற்றி ஏழு ஏக்கரை மட்டும் விடுவிப்பதற்கு ஏனைய நாலாயிரத்தி தொண்ண தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ஏக்கர் காணிகளை வனவள திணைக்களம் தொடர்ந்து தங்களுடைய பாதுகாப்பிலே வைத்திருக்கக்கூடிய நிலைப்பாடு இருக்கின்றது. முதல் கட்டமாக இதற்குரிய கோரிக்கைகளை தங்களுக்கு முன்வைத்துக் கொள்கின்றோம். யாழ்ப்பாணம் மாவட்டத்தினுடைய வீட்டு தேவைகள் தொடர்பாக இன்றைய நிலையிலே இருபதாயிரத்தி முன்னூற்றி ஐம்பது வீடுகள் எங்களுக்கு வழங்கப்பட வேண்டிய தேவைப்பாடுகள் இருக்கின்றன. இதிலே பெண் தலைமைத்துவ குடும்பங்கள் மற்றும் காணாமல் போன குடும்பங்கள், யுத்தத்தாலே இறந்த குடும்பங்கள் மற்றும் சமூகமயப்படுத்தப்பட்ட குடும்பங்கள் மற்றும் இந்த இந்தியாவிலிருந்து மீள குடியமர்ந்த குடும்பங்கள் உட்பட எங்களுக்கு இருபதினாயிரத்தி முன்னூற்றி ஐம்பது வீடுகள் தற்போது யாழ்ப்பாணம் மாவட்டத்திற்குரிய தேவைகளாக அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது.
அஹ், கடந்த காலங்களிலே இந்த வீட்டு திட்டங்களை வழங்கிய போது அப்போதைய பண பெறுமதியின் அடிப்படையிலே அஹ், ரெ- ஒரு வீட்டுக்கு ஒரு மில்லியன் ரூபாவும் ஒரு திட்டத்திலே தசம் ஆறு மில்லியன் ரூபாவும் வழங்கப்பட்டிருக்கின்றது. அஹ், தற்போதைய பொருள் விலைவாசி அதிகரிப்பின் அடிப்படையிலே எங்களுடைய மதிப்பீட்டின் பிரகாரம் அஹ், ரெண்டு தசம் ரெண்டு மில்லியன் வீடு, அதே வேளையிலே ஒன்று ஒன்று அல்லது ரெண்டு அங்கத்தவரை கொண்ட குடும்பங்களுக்கு ஒன்று தசம் ஐந்து மில்லியன் ரூபாய்க்குரிய அஹ், தேவைப்பாடு ஒரு வீட்டிற்குரிய செலவினமாக அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது. அது தொடர்பாக அஹ், வீட்டு திட்டங்களை எதிர்வரும் காலங்களிலே வழங்குகின்ற போது அதற்குரிய அதிகரிப்பு நிலை தற்போதைய பொருள் விலைவாசி அதிகரிப்பின் அடிப்படையிலே நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
ඒගොල්ලන්ට ඉඩම තියෙනවා අවශ්‍ය නම් නේ. ලෑන්ඩ් එක තියෙනවා. ලෑන්ඩ් එක තියෙනවා හවුසින් එක සපෝට්.
அவர்கள் வந்து தங்களுடைய சொந்த காணியில் தான் வீடு கட்டி இருக்கிறார்கள். அதில் மற்றது சார், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நேஷனல் ஹவுசிங் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டியினாலே வழங்கப்பட்டது. ஆறு லட்சம் ரூபாய் பெறுமதியான வீடு தருவோம் என்று வழங்கப்பட்டு அவர்கள் ஒரு லட்சம் ஐம்பதினாயிரம் அப்படித்தான் கொடுத்து போட்டு பிறகு கவர்மெண்ட் அந்த எலெக்ஷன் நடந்து மாறின உடனே அப்படியே எல்லாம் நின்றுட்டுது. அது இலங்கை முழுக்கலும் அந்த பிரச்சனை இருக்கிறது. எனக்கு எங்களுடைய வ- அஹ் வடக்கு மாகாணத்தில் கிட்ட இருபதனாயிரம் வீடுகள் அப்படியான நிலையில் இருக்கின்றன. அது சில பேர் அஹ் சில சிறிய துண்டு காணியிலே அவர்கள் இருக்கிறார்கள். இருந்தவர்கள் அவங்க அந்த வீடை அஹ், கட்டுவதற்காக அந்த வீட்டையே அழிச்சு போட்டு தான் அதை கட்ட துவங்கினவர்கள். இப்போ அதாலே அவர்கள் சரியான கஷ்டப்படுகின்றார்கள். அதே ஒரு தயவு செய்து உங்களுடைய கவனத்துக்கு.
அந்த வகையிலே சார், க- கௌரவ ஆளுநர் அவர்கள் குறிப்பிட்டது போல இது யாழ்ப்பாண மாவட்டம் மட்டுமல்ல, வடக்கு மாகாணம் முழுக்க இருக்கின்றது. யாழ்ப்பாண மாவட்டத்திலே அஹ், மூவாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஏழு வீடுகள் ஆக குறைந்தது ஐம்பதினாயிரம் ரூபாய் ஆரம்ப கொடுப்பனவோடு அவர்களுக்கு வீட்டு திட்டம் வழங்கப்பட்டது. அஹ், மிகுதி கொடுப்பனவு வழங்கப்பட முடியாத நிலையிலே அவர்கள் அஹ், இந்த வீடுகளை பூர்ணப்படுத்த முடியாமலும் அந்த வீட்டிலே முழுமையாக வசிக்க முடியாதலும் ஒரு இடர்பாட்டிலே இருக்கின்றார்கள். அஹ், இந்த வீடுகளை அவர்கள் தங்களுடைய பணத்தையும் போட்டு கட்டுவதற்குரிய சம்மதத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். ஆகவே அதன் அடிப்படையிலே ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது மில்லியன் ரூபாய் எங்களுடைய மாவட்டத்திலே இந்த வீடுகளை முழுமைப்படுத்துவதற்குரிய தேவைப்பாடு இருக்கின்றது என்பதனை தங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வருகின்றேன். அஹ் அடுத்ததாக இந்த போக்குவரத்து துறை தொடர்பாக நாங்கள் பார்க்கின்ற போது எங்களுடைய மாவட்டத்திலே இன்னும் முப்பத்தி மூன்று பாதுகாப்பான புகையிரத கடவைகள் இல்லாத நிலைமை காணப்படுகின்றது. இதிலே நான் தொடர்ச்சியாக விபத்துக்கள் சம்பவித்துக் கொண்டு வருகின்ற காரணத்தினாலே அஹ், இழப்புகள், உயிரிழப்புகள் மற்றும் ச- அவர்களுடைய இழப்பீடுகள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆகவே அது தொடர்பாகவும் நாங்கள் அஹ், இந்த கோரிக்கையை இது இவ்வளவு முப்பத்தி மூன்று பாதுகாப்பற்ற புகைப்படங்களுக்கு ஏற்பாடுகளை மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்வதோடு அஹ், புகையிரத சேவைகள் ஏற்கனவே இந்த புகையிரத சேவைகள் அஹ், மேற்கொள்ளப்பட்ட போது திருத்த வேலைகள் காரணமாக ர- புகையிரத சேவைகள் இடைநிறுத்தப்பட்டன. தற்போது உத்தரதேவி ஐந்து முப்பது காலையிலே யாழ்ப்பாணத்திலிருந்து புறப்படுகின்ற புகையிரதமும் ஏசி இன்டர்சிட்டி ஒன்று ஐம்பதற்கு புறப்படுகின்ற அஹ், புகையிரதமும் தற்போது இயங்காத நிலையிலே இருக்கின்றது. அஹ், அதாவது அது கிழமை நாட்களிலே சனி சனி ஞாயிறு விடுமுறை நாட்களிலே மட்டும்தான் செல்லுகின்றது.
வழமையாக அது முன்ன முழு நாளும் அதற்குரிய ஏற்பாடு இருந்தது. அதே போல யாழ்தேவி இன்டர்சிட்டி எங்களுக்கு யாழ்ப்பாணத்திலிருந்து போகிறவர்கள் கூடுதலாக வெள்ளவத்தை அல்லது தெஹிவளை பிரதேசத்துக்கு போகின்ற காரணத்தினாலே தற்போது அது பெற்ற அதாவது கோட்டை வரையும் தான் அந்த ரயில் சேவை நடைபெறுகிறது. அதையும் மவுண்ட் லெவினியா வரைக்கும் நீடிப்பதாயின் மக்களுக்கு வசதியாக இருக்கும் என்பதனையும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முதல் சார் அதிகாலை நாலு மணிக்கு ஒரு ட்ரெயின் கே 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 கேஎஸ்லேருந்து வழி இருக்கின்றது. அது பதினோரு மணிக்கு கொழும்பை அடையும். பிறகு பின்னர் பின்னர் மாலை மூன்று ஐம்பத்தைந்து மணிக்கு அங்கே இருந்து ஒரு பிரதம் வலிக்கிட்டு காங்கேஸ்வரிக்கு வாருது. அந்த ரயில் சர்வீஸ் இருந்தால் ஆக்களுக்கு சுகமாக இருக்கும். சில பேர் சிறிய வேலைகளை முடித்து கொண்டு வாரதுக்கு அது ஒரு வசதியாக இருக்கும். தயவு செய்து உங்களுடைய கவனத்துக்கு.
ජනාධිපතිතුමනි, මම මම මේ ගැන පාර්ලිමේන්තුවෙත් කතා කරා.
ඔව් ඔව්.
ඇමතිතුමාත් එක්කත් මම ලිපියක් දුන්නා. ඇත්ත වශයෙන්ම සර්විස් දෙකයි තිබ්බේ. දැන් මං හිතන්නේ මේ සතිය තිස් වෙනිදා තිස් එක් වෙනිදා ඉඳලා රාත්‍රී තපාල් දුම්රිය පටන් ගන්නවා කියලා කියලා තියෙන්නේ. හැබැයි සර්විසස් මං හිතන්නේ හතරක්ද පහක්ද තිබ්බා. මේ අර මේ ට්‍රැක් එක අලුත් කරගන්න පටන් ගත්තාම ඔක්කොම නැවැත්තුවා. ඒකට පස්සේ සර්විසස් දෙකක් නැගෙනහිරට දැම්මා. ඒකට පස්සේ මෙහාට දුන්නෙම නෑ. දැන් දැනට තියෙන්නේ ඉන්ටර්සිටි එක්ස්ප්‍රස් එක වීකෙන්ඩ්ස් වලට විතරයි දුවන්නේ.
ගරු මන්ත්‍රීතුමා, මේ මේ ප්‍රශ්නේ ඔබතුමාත් මතු කරා, ගොඩක් අය ඉදිරිපත් කරලා තිබෙන දෙයක්. අපි දැනට පොංගල් එක යම් ට්‍රේන් සර්විසස් පටන් අරගත්ත එකක් තිබෙනවා. පෙබරවාරි මාසෙ තුලදී අපි දුම්රිය දෙපාර්තමේන්තුව එකඟ වෙලා තිබෙනවා ඩේලි ජැෆ්නා ඉන්ටර්සිටි ට්‍රේන් එක පටන් ගත්තත්, ඒ වගේම මිඩ් ඩේ ට්‍රේන් අර එකයි ගානට යන ට්‍රේන් එක පටන් ගන්නත් පෙබරවාරි, ඔව්, ඒකත් අපි මේ පෙබරවාරි මාස තුලදී පටන් ගන්නවා.
ඩේලි ඩේලි.
ඒ වගේම මවුන්ට් ලෙවනියා වලට යවන එක අපි දැනටම කතා කරලා තිබෙන්නේ. ඒක අපි හිතනවා මේ මාසේ ඉවර වෙන්න කලින් ඒක කරන්න පුළුවන්.
ஆகவே அடுத்ததாக இந்த யாழ்ப்பாணத்திலே தற்போது இந்த வீதி விபத்துக்களுடைய அதிகரிப்பு இருக்கின்ற காரணத்தினாலே யாழ்ப்பாண மாவட்டத்திலே ஆக ஆறு சிக்னல் லைட் தான் யாழ்ப்பாணத்திலே இருக்கின்றது. ஆகவே இந்த போக்குவரத்து நெருக்கடிகளை தவிர்ப்பதற்காகவும் விபத்துக்களை குறைப்பதற்காகவும் சிக்னல் லைட்ஸ்.
அடுத்ததாக இலங்கை போக்குவரத்து சபையினுடைய செயற்பாட்டிலே தற்போதைய உள்ள நேர அட்டவணையின் பிரகாரம் யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே சீரான பஸ் போக்குவரத்தை மேற்கொள்ள வேண்டியதாக இருப்பின் ஆக குறைந்தது யாழ்ப்பாண சாலைக்கு இருபத்தி மூன்று பஸ், பருத்தித்துறை சாலைக்கு பத்து பஸ், காரைநகர் சாலைக்கு ஐந்து பஸ் தேவைப்படுகின்றது. பஸ் போக்குவரத்தை முழுமையாக சீராக கொண்டு நடத்துவதற்கு என்பதனையும் தயவுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அதிமேத ஜனாதிபதி அவர்களே, எங்களுடைய மாவட்டத்திலே இருக்கிற பஸ் நிலையம் மிகவும் ஒரு ஒரு போதிய போதிய வசதியின்றி மிக குறைவாக இருக்கின்றது. அதற்காக நாங்கள் வெளி மாவட்ட வெளியான ஒரு பஸ் நிலையம் வெளியிடங்களுக்கு செல்வதற்காக அமைக்கப்பட்டிருக்கின்றது. அதிலே நாங்கள் சிடிவி இதையும் நாங்கள் அதிலிருந்து செல்லுமாறு கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஆனால் அவர்கள் வந்து எந்த எந்த விதமான ஒத்துழைப்பையும் தருகிறார்கள் இல்லை. ஆகவே நாங்கள் அந்த பஸ் நிலையத்தை நாங்கள் விரிவாக மீளமைத்து செய்ய வேண்டும் இருக்கிறது. ஆகவே அவர்களும் ஒரு ஒரு ஒருங்கிணைப்பு கட்டாயம் வர வேண்டியதாக இருக்கிறது. நீண்ட காலமாக நாங்கள் கோரிக்கை விடுத்து கொண்டு இருக்கின்றோம். ஆனால் அவர்கள் அதுக்கு வருகிறார்கள் இல்லை. ஆகவே தயவு செய்து உங்களுடைய கவனத்தை கொண்டு வருகிறோம். எங்களுடைய அந்த பஸ் நிலையத்தை கட்டாயம் அவர் மீள புனரமைக்க வேண்டிய தேவை இருக்கிறது என்பதை தங்களுடைய கவனத்துக்கு தயவு செய்து கொண்டு வருகிறோம்.
ஜனாதிபதி அவர்களே, அஹ், குறிப்பாக தீவு பிரதேசங்களிலே காணப்படுகிறவங்களுக்கு அஹ், போக்குவரத்து பஸ்கள் மிக மோசமான நிலையிலே அஹ், பாதிப்படைந்து காணப்படுகின்றன. அதேபோன்று கிராமப்புறங்களிலே அஹ், முன்னர் அஹ், சிறு வீதிகளை இணைத்து பயன்படுத்தப்படுகின்ற பஸ் பாவனைகள் இப்பொழுது நிறுத்தப்பட்டிருக்கின்றது. எனவே அஹ், கிராமப்புறங்களுக்கும் பஸ் சேவைகள் ஈடுபடுத்துவதற்காக கூடுதலான அஹ், பஸ்ஸுகளை யாழ்ப்பாண மாவட்டம் மற்றும் கிளிநொச்சி மாவட்டங்களுக்கு வழங்க வேண்டும். அஹ், குறிப்பாக தீவு பிரதேசங்களிலே அஹ், பஸ்கள் மிக மோசமாக பாதிக்க பாதிப்படைந்திருக்கின்றன.
Janaadhipathi, Nainativu, that lot of people are coming and tourists and having, but you know, no bus service. So they are asking for bus service there. Uh, so please consider that also.
அத்தோடு நயினாதீவு நயினாதீவில் வந்து இந்த ஜெட்டி, தெற்கு பகுதி ஜெட்டி பாவனையில் இல்லை. இப்போ அந்த கணிசமான மக்கள் அங்கே ட்ராவல் பண்ணுறபடியால் வந்து அந்த தெற்கு ஜெட்டியை வந்து சரிப்படுத்தினால் வந்து அங்கே இருக்கிற நிரந்தரமாக இருக்கிற மக்களுக்கு வந்து அது பெரிய ஒரு உதவியாக இருக்கும். இப்போ எல்லாரும் வந்து கோயிலுக்கு முன்னால் இருக்கிற ஜெட்டியை தான் பயன்படுத்த வேண்டி இருக்குது. அதையும் வந்து நீங்கள் செய்தால் வந்து பாரிய மாற்றத்தை வந்து ஏற்படுத்தும் இருக்கிற நெருக்கடி.
அடுத்ததாக எங்களுடைய இந்த மாவட்டத்திலே பொது நிர்வாக உள்நாட்டு அலுவலர் அமைச்சின் கீழே எங்களுக்கு பாரிய வெற்றிடம் கிராம அலுவலர்களுக்கு காணப்படுகின்றது. தற்போது அறுபத்தைந்து கிராம அலுவலர்களுக்கும் ஆறு நிர்வாக கிராம அலுவலர்களுக்கும் உரிய வெற்றிடம் காணப்படுகின்ற காரணத்தினாலே ஒன்றுக்கு மேற்பட்ட பிரிவுகளிலே கிராம சேவையாளர்கள் தங்களுடைய கடமைகளை ஆற்ற வேண்டிய தேவைப்பாடு இருக்கின்ற காரணத்தினாலே இது நாடளாவிய ரீதியிலே இருக்கின்ற தேவைப்பாடு என்ற அடிப்படையிலே அடுத்த உள்வாங்கலிலே எங்களுடைய மாவட்டத்துக்குரிய உள்வாங்கலை மேற்கொள்ளுமாறு தயவாக கேட்டுக்கொள்வதோடு ஏனைய வெற்றிடங்கள் இந்த சிற்றூழியர்களுடைய வெற்றிடமும் சாரதிகளுடைய வெற்றிடமும் மிக அதிகமாக காணப்படுகின்றது. ஏனென்றால் ஐந்து வருடத்துக்குரிய அந்த விடுமுறையை பெற்று பலர் வெளிநாடு சென்றிருக்கின்ற காரணத்தினாலே அலுவலகங்களிலே சாரதிகள் சிற்றூழியர்களுக்குரிய பாரிய தட்டுப்பாட்டு நிலைமை ஒன்று காணப்படுகின்றது என்பதையும் தயவோடு அறிய தருவதோடு அடுத்ததாக மாவட்டத்தினுடைய சுகாதார செயற்பாடுகள், சுகாதார தேவைப்பாடுகள் தொடர்பாக எங்களுடைய போதனா வைத்தியசாலையினுடைய பணிப்பாளர் அவர்களை கருத்துரை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.